வணக்கம் என் அன்பு முகநூல் சொந்தங்களே, நான் உங்கள் மாயராஜா. தற்போது நம்ம சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு அன்று சில மைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல மூலிகைகளை தேடி வந்திருக்கேன். அந்த இடத்துல எனக்கு அற்புதமாக வெள்ளை நீர்முள்ளி, அரிதினும் அரிதான வெள்ளை நீர்முள்ளி பாருங்கள், ஃபோட்டோவில் தெரியுது பாருங்கள், வெள்ளை நீர்முள்ளின்னுவாங்க. இது ரொம்ப அரிதான ஒரு நீர்முள்ளி. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்லீரல், மண்ணீரல், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரக சம்மந்தப்பட்ட வியாதிகளை வந்து பெரும் லெவலில் குணப்படுத்தும். அதே போல் ஸ்தம்பனங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விந்து ஸ்தம்பனத்துக்கு வெள்ளை நீர்முள்ளியை விட்டால் அடிச்சுக்க ஆள் இல்லை. அதாவது நீர்முள்ளியே வந்து விந்தை வந்து ஸ்தம்பனம் பண்ணும். ஆனாலும் வெள்ளை நீர்முள்ளியை கொண்டு அந்த இந்திரியத்தை கட்டுப்படுத்தி நிற்க வைக்கிறது வந்து அவ்வளோ அருமையாக வேலை செய்யக்கூடியது. இது பாருங்க, மாந்திரிக பயன்பாட்டில் நம்ம இதை கட்டுக்கொடி எப்படி ஜலஸ்தம்பனத்துக்கு பயன்படுத்துகிறோமோ அதே போல் ஜலஸ்தம்பனத்துக்கு இதை பயன்படுத்தலாம். நன்றி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மாயராஜா.